உங்களுக்கு மந்திரங்கள் எப்படி வேலை செய்யும்? உங்கள் சக்கராசில் வேலை செய்யும். உங்கள் ஸ்வீட் செஸ்டில் கடவுளோடு இணைக்கிறதுக்கு அது. அதனால தான் நான் ஸ்வீட் செஸ்ட் எப்போ நானாகவே சேர்த்துக்குவேன். ஸ்வீட் செஸ்ட் பெருவிரல் இப்படி இருக்கு, இப்படி இருக்கு கையின்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அன்பான அறிவான குழந்தைகள், என்னுள் கலந்த எனது ரேக்கி செல்லங்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று தீர்காயுசா இருக்கணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இந்த தீர்காயுசு தீர்காயுசு எவ்வளோ கேட்க முடியுமோ அவ்வளோ கேளுங்க. அதனுடைய வைப்ரேஷன் போய் உங்களை காப்பாற்றும். அதனால தான் எவ்ரி திங் I am telling தீர்காயுசா இருக்கணும், தீர்காயுசா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கெல்லாம் நிறைய கதைகள் சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, லக்ஷ்மணன் வந்து போரிட்டு இருக்கான். லக்ஷ்மணன், ராமன், அதுக்கப்புறம் வந்துட்டு விபீஷணன்னு ராமனுடைய தம்பி இங்கே வந்துடுவான் விபீஷணன். இந்த மூணு பேர் விபீஷணனுடைய ஒரு கைடன்ஸ் வேற எல்லாமே போர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராவணன் என்ன பண்ணுறான், சத்திய ஆயுதம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்துறான். அது யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி ஒரு ஆயுதம். அப்படி இருந்த உடனே அந்த சக்தி ஆயுதத்தை எடுத்து வந்து விபீஷணனை கொன்றணும் முதல்ல, அப்போ தான் நல்லதுன்னு சொல்லி அவன் பண்ண போவாப்புல. அப்போ விபீஷணன் நடுங்கிடுவான். நடுங்கிட்டு வந்து வந்து லக்ஷ்மணா நான் சாக போகிறேன், சான்ஸே இல்லை இந்த சக்தியிலேருந்து நான் தப்பிக்கிறதுக்கு அப்படின்ன உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணுவான், வீராவேசமா தன்னுடைய வீரத்தில் என்ன சொல்லிடுவான்னா, நீ ஆயுஷ்மான் பவ, நீ என்னைக்கும் சிரஞ்சீவியாக இருப்பாய், என் உயிரே போனாலும் உன்னை விடமாட்டேன் விபீஷணா, நீ சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லிட்டான். பக்கத்துல இருந்த ராமர் பதறி போயிட்டாரு, என்ன லக்ஷ்மணன் சொல்லிட்டானே அப்படின்னு. லக்ஷ்மணா இங்க வாடான்னு சொல்லி கட்டி பிடிச்சி நீ தீர்காயுசா இருப்படா, தீர்காயுஸ் பவ தீர்காயுஸ் பவன் லக்ஷ்மணன் சொன்னார். லக்ஷ்மணன் வந்து ராமர் சொன்னார். லக்ஷ்மணனுக்கு ராமர் வந்து தீர்காயுஸ் பவடா, நீ தீர்காயுசா இருப்ப அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப அந்த சத்தியாயத்தை வந்த உடனே என்னுடைய முழுமையான தவங்கள் இது வந்து உன்னை காப்பாத்துன்னு லக்ஷ்மணன் சொன்னனால அது வந்து அப்படியே புஷ்வானமா அந்த சக்தி ஆசனம் அப்படியே விழுந்துது. அந்த சக்தி கணை வந்து விழுந்தது. புரிஞ்சுதா? சக்தி இது வந்து அவ்வளோ பிரமாதமானது. அதையும் கூட என்ன பண்ணுச்சு, ஒரு ஆசீர்வாத வார்த்தைகள் காப்பாத்துச்சு. இன்றைக்கும் விபீஷணன் உயிரோடு இருப்பதாக ஐதீகம். ஏன்னா அவன் சிரஞ்சீவி, என்ன அனுமன் சிரஞ்சீவி, புரிஞ்சா? அதுக்கப்புறம் இது மாதிரி சிரஞ்சீவிகள் ஏழு பேர் இருப்பாங்க, படிச்சு பாருங்க. இல்லை இல்லை நானே சொல்லுவேன், பே பேச்சுல வரப்ப ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இனியும் சொல்லுவேன். இந்த மாதிரி அஸ்வத்தம்மா, விபீஷணன், அதுக்கப்புறம் ஹனுமர், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தீர்காயுசு. தீர்காயுசுங்கிறத விட அவங்கெல்லாம் என்றைக்குமே சிரஞ்சீவி அப்படியே இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாறுதலே கிடையாது. இப்போ நீங்கள் நல்ல தியானத்தில் போய் அந்தந்த பவரை கேட்டிங்கன்னா கிடைக்கும். அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க, எல்லாம் எனர்ஜி ரூபத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சிச்சா? இப்போ அதை பற்றிலாம் நிறைய நம்ம படிக்க போகிறோம். இன்றைக்கி நான் கேட்க போகிறது என்ன, இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசர அவசர தேவைக்கு. என்னது அவசர அவசர தேவைக்கு பணம் வேணும். அதுதான் இப்போ அவசரமான அவசரம். ஐயா எனக்கு இத்தனை கோடி வேணும், இத்தனை லட்சம் வேணும், இத்தனை ஆயிரங்கள் வேணும். என்ன அதுக்கு என்ன செய்ய போகிறோம்? அவசர பண தேவைக்கு என்ன பண்ண போகிறோம்? நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதெல்லாம் ஒன்று தான் கண்ணா. என்னன்னா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். என்ன, உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி, உங்களுக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்து, ஒரு அதுக்கப்புறம் ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து, அப்புறம் ஒரு முத்திரை ஒன்று கொடுக்குறேன். இந்த முத்திரைகள் எப்படின்னா நம்மளுக்கு நாடிகளில் வேலை செய்யும். இந்த மந்திரங்கள் என்ன பண்ணால் நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, இந்த யூனிவர்சல் பவரில் வேலை செய்யும். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு முத்திரையை பண்ணிங்கன்னா it's working on your physical, உங்களுடைய சட்டில் பாடி, நீங்கள் பார்க்க முடியாத இருக்க உடம்புல இந்த என்ன பண்ணுது, முத்திரைகள் வேலை செய்யுது. அந்த புரிஞ்சுதாக்கங்களா? இருபத்தி ரெண்டாயிரம் நாடியிலையும் வேலை வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கு மந்திரங்கள் எப்படி வேலை செய்யும்? உங்கள் சக்கராசில் வேலை செய்யும். சக்கராசில் வேலை செய்ய அந்த மந்திரங்கள் வேலை செய்யும். சக்கராசில் மந்திரங்கள் வேலை செய்யும். நம்பர் எப்படி வேலை செய்யும்னா உலக லெவலில் வேலை செய்யும். உலக ஆறான இருக்கு, இந்த உலக ஆறால வேலை செய்யும் மந்திரங்கள், நம்பர்கள். புரிஞ்சுச்சா? நம்பர்கள் எல்லா இடத்துக்கும் வேலை செய்யும். புரிஞ்சா? பிரபஞ்சத்தில் வேலை செய்யக்கூடியது நம்பர்கள். அப்புறம் அவங்களுக்கு என்ன எடுத்திருக்கேன்? நம்ம உடம்பை எடுத்திருக்கேன், இந்த பிரபஞ்ச சக்திக்காக எடுத்திருக்கிறேன். புரிஞ்சிச்சா? மந்திரங்கள் நான் என்ன சொல்லியிருக்கேன்? எல்லா இடத்துக்கும் பாயும் மந்திரங்களும். புரிஞ்சிச்சா? அப்ப ஒரு விவரமா நாங்க எடுத்து உங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்தோம்னா நீங்க என்ன பண்றீங்க? கொஞ்சம் பேருக்கு சொல்லக்கூட மாட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. ஒரு பா அது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருப்பேன். அப்போ ஐயோ பாவம்னு யாரோ எனக்கு என்னமோ இதாக பார்த்த மாதிரி பார்த்துருப்பீங்க. அது வேடிக்கை இருக்குங்களா? இதெல்லாம் reality. After all my thing, அவ்வளோ டேஸில் நான் பண்ணுற வந்து அத்தனை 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 ப்ரிப்பரேஷனுக்கு அப்புறம் அத்தனை அத்தனை எங்கள் வாழ்க்கை அனுபவிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கோங்க. புரிஞ்சிச்சா? சாதாரண கிடையாது இப்படி சொல்கிறதுங்கிறது ஒன்று இல்லை. அதில் கொஞ்சமாவது சப்ஜெக்ட் இல்லாமல் சொன்னோம்னா அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எவ்வளோ பேர் ஒர்க் அவுட் ஆகி எங்களை ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நிறைய பேர் அதை சொல்லவும் மாட்டேங்கிறீங்களா? அப்போ சத்தம் மாட்டேங்க, ரொம்ப சத்தம் போட மாட்டேங்க. அப்புறம் உங்களோட எனக்கு டூ விட்டுருவேன். டூ விட்டா ஐயோ பாவம் டூ விட்ட பிள்ளைங்களாயிருவீங்க. புரிஞ்சிச்சா? புரிஞ்சுதா? இல்லை இல்லை இப்போ சேர்த்து இப்போ சேர்த்து எல்லாரும் எனக்கு பிடிக்கும். I love you all my lovely children. Okay, I tell you. இப்போ நம்ம என்னென்ன விதத்தில் பாருங்கள், பாஸ்ட் ஃப்ளவர் எடுக்கிறப்ப நம்ம சட்டில் பாடி சாயிங்கன்னு டு பிரபஞ்சத்துக்கு கூட இணைக்கும். அந்த பாஸ்ட் ஃப்ளவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா white chestnut, scleranthus and impatiens. இந்த மூணுக்கு என்ன அந்த மூணு தான் கண்ணா. இதை நீங்கள் நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை பேப்பரில் எழுதி போடுங்க போடுங்க. இல்லை தண்ணியில் எழுதி தப்பாக குடிச்சிக்கிங்களா குடிச்சுக்கோங்க. இல்லாட்டா யாருக்கா வேணும்னா அவங்களுக்கு எனக்கு ஒன்று தெரியும், உங்களுக்கு பணம் வேணும்னா நான் உங்களுக்கு ஒன்று செய்கிறேன், வேணும் ஒரு பத்து ரூபா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. என்ன உங்களுக்கு ஒன்று செய்யட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்யாதீங்க. ஒயிட் செஸ்னட் ஊதிட்டீங்க, அப்புறம் கிளிராந்தஸ் ஊதிட்டீங்க, இம்பேஷன்ஸ் ஊதிட்டீங்க. புரிஞ்சிச்சா? இன்னும் கொஞ்சம் எம்பசைசிங்கா இன்னும் கொஞ்சம் ஒன்று என்னன்னா ஸ்கிராந்தஸ் இல்லை, ஸ்கிராந்தஸ் சூப்பராக வேலை செய்யும். அடுத்து வந்து ஸ்வீட் செஸ்னட் கடவுளோடு இணைக்கிறதுக்கு அது. அதனால தான் நான் ஸ்வீட் செஸ்னட் எப்போ நானாகவே சேர்த்துக்குவேன், ஸ்வீட் செஸ்னட்டை சேர்த்துக்குவேன். ஸ்வீட் செஸ்னட் வந்து நம்மளோட அந்த ஹையஸ்ட் வைப்ரேஷனோட இணைக்கிறது, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். புரிஞ்சிச்சா? இந்த இணைப்புகள் வேணும்னா நீங்கள் பெஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா எனர்ஜி நர்ஸில் தான் கேட்டாலும் நோ அதர் வே. ஏன்னா நாங்கள் அந்த அளவு சின்சியராக செய்கிறவங்க. இங்கிலாந்துலேருந்து எனக்கு ஆளுகள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால அவங்க கொண்டாந்து கொடுப்பாங்க, நான் செஞ்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் நான் வாங்குறேன், அப்படி ஊசி வாங்க மாட்டேன். புரிஞ்சிச்சா? நம்பர் சரி, இப்போ என்ன சொன்னேன், இது வந்து நம்ம பாடி லெவலில் மட்டும் இல்லை, யூனிவர்சலோட சேர்ந்து சேர்றது என்னது நம்மளுடைய ஒரு என்ன சொல்கிறோம் நம்ம பாத் ஃப்ளவருங்கிறது. இப்போ நம்பருங்கிறது என்னன்னா it will go to the பிரபஞ்சம். ஏன்னா எல்லாமே யூனிவர்ஸில் என்ன இருக்குது, லைட்டாக இருக்குது, நம்பர்ஸாக இருக்குது. புரிஞ்சிச்சிங்களா? அந்த நம்பரை கேட்ச் பண்ணி அப்படி எடுக்கும். இந்த நம்பருக்கு இந்த ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னா அது போய் நமக்கு தேவையானது எடுத்து வந்துடுது. அதுதான் நம்பர். பார்த்தீங்களா? இப்போ ஒன்பது ஒன்பது ஆறு ஏழு நூற்றி ஐம்பத்தி மூணு புரிஞ்சிச்சா? இது வரும். இப்போ இந்த ஒன்பது ஒன்பது ஆறு ஏழு நூற்றி ஐம்பத்தி மூணு என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை நீங்கள் தண்ணியில் எழுதுறீங்களா குடிச்சுக்கோங்க. அப்படி இல்லையா ஒரு பேப்பரில் எழுதி தலையில் படுத்துக்கிறீங்களா படுத்துக்கோங்க. இல்லைன்னா அவசரம் எங்கேயா போகணும்னா நைஸாக மேலே தெரியாத இடத்துல ஒம்பது ஒன்பது ஆறு ஏழு நூற்றி ஐம்பத்தி மூணு எழுதிட்டு போங்க. இல்லை ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதம் இடது கையால் பின்னாலேருந்து அப்படி வரணும். ஒன்பது ஒன்பது ஆறு எல்லாம் பழக்கம், ஏழு ஒன்று அஞ்சு மூணு அவ்வளோதான். அப்படி ஒரு ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுனீங்கன்னா போதும். சரிதானா? இதை பண்ணிக்கிறீங்க. அதுக்கு அடுத்தது இந்த நம்பரை எடுத்து அது கீழே என்ன வேணும்னு எழுதுங்க. நம்பர் அப்படி எழுதி வச்சா நம்பர் அது இருக்கும், ஐயா நம்ம நம்பர் எழுதிருக்கேன் அப்படி பேசாமல் விட்டுரும். அப்படி கிடையாது. படிவோம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எவ்வளவு எவ்வளோ நாளைக்குள்ள தேவை அதை எழுதிட்டு அப்புறம் இந்த நம்பர் எழுதணும். புரிஞ்சாக்கணுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த முத்திரையை வச்சு சொன்னீங்கன்னா இந்த பவர். ஏன்னா நம்ம நாடி நரம்பெல்லாம் பிடிக்கும் இந்த பவர். அதுதான் ம இது எப்படி பாருங்க, பெருவிரல் இப்படி இருக்கு, இப்படி இருக்கு கையின்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை வந்து இந்த ஃபர்ஸ்ட் கோடு இருக்குல்ல, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கோடு இருக்குல்ல, அதில் அப்படி தொட்டுட்டு கொஞ்சம் மடக்கணும்.
இந்த மூணு விரல் அப்படியே இருக்கணும். பாருங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மணி முத்ரா, இது பேர் பண வரவுக்கான முத்ரா. இது என்ன பண்ணுறீங்க பாருங்க, பெருவிரலை கொண்டாந்து முதல் கோடாப்த உங்களுடைய ஆள்காட்டி விரலை தொட்டணும். சைட்லேயே தான் தொடுறீங்க, இதை சேர்த்துக்கிறீங்க. மிச்சம் மூணு விரல் எப்படி இருக்கு, இதை கொஞ்சம் மடக்கிக்கணும். இதை கொஞ்சம் மடக்கிட்டிங்கன்னா இதுதான் அந்த முத்திரை. புரிஞ்சிச்சா? பண வரவுக்கு இதை இதை வச்சுட்டு என்ன, ஓம் ஸ்ரீம் ஸ்ரேயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரேயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரேயை நமக. மூணு தடவை நான் சொல்லிட்டேன். நீங்கள் முப்பது தரம் சொல்லுங்க, நூற்றி எட்டு தரம் சொல்லுங்க, இருபத்தோரு தரம் சொல்லுங்க. புரிஞ்சிச்சா? எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொன்னீங்கன்னா அது பவர். புரிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் இது எப்படி நீங்கள் எப்போ எந்த இடத்துல சொல்லுவீங்க அப்படின்னா, ஒரு விளக்கு எடுத்துக்கணும். அந்த விளக்கை வந்து இப்போ நீங்கள் நீங்கள் எந்த தெய்வத்தை மாதிரி எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் சாதாரண ஒரு விளக்கில் கட்டாயமாக ஒரு கிராம்பு போட வேண்டும். போட்டுட்டு ரெட்டு திரியில போடணும். ரெட்டை திரியை எடுத்து குங்குமத்தை தடவிட்டு அந்த ரெட்டு திரியை போடணும். திரியை போட்டு கிழக்க பார்த்து, புரிஞ்சுதா, நல்லெண்ணெய்யும் தொழியோண்டு கொஞ்சோண்டு வந்து நம்மளுடைய what you called நெய்யவும் ரெண்டு கலந்து நீங்கள் போட்டுட்டீங்கன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். புரிஞ்சிச்சா? கிடச்சிடும். சரிங்க, இதெல்லாம் போக நம்ம எனர்ஜி ரைஸில் என்னென்ன இருக்குங்கிறத ஒரு அப்படி ஓட்டுற பாடம் என்னன்னு பார்க்கலாமா? நிச்சயமாக இது எங்கேயும் கிடைக்காது தான். கார்னெட்டில் இது வாங்க கொடுத்ததுங்க. கார்னெட்டில் ஸ்தூப்பின்னு பேர் இருக்கு. கார்னெட் ஸ்தூப்பி, கார்னெட்டில் பிரமிட், இது எல்லாமே இருக்குது. Five twenty seven forty one sigil, அதுக்கப்புறம் எயிட் ஜீரோ எயிட் எல்லாமே இருக்குது இதில். இது பிரமிடு. அப்புறம் ஆர்கனைட் பிரமிடு, அதுலேயும் ஒரு சிஜில் இருக்குது. ஆர்கனைட் ஆர்கனைட் பிரமிடு இந்த இருக்குது, ஆர்கனைட் பிரமிடு. அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுடைய jade pyramid with sigil mantra இது. அதே மாதிரி நம்பர்ஸ்லாம் போட்டால் என்னென்னா கார்னீலியன் பிரமிடு. சரி, இது இருக்குது. முக்கியமானது பைரைட். ஜிகு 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 பைரைட். இந்த பைரைட்டை ஒன்று வீட்டில் சவுத் வெஸ்ட் கார்னர் தென்மேற்கில் சாமிக்கு முன்னால் தைரியமாக வச்சு அது கீழே ஒரு பேப்பரில் எப்போ எழுதி வச்சிருக்கணும். அப்பப்போ தேவையான எழுதி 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 வைக்க வைக்க அந்த பைரைட் பார்த்துக்கோ. அதெல்லாம் பண்ணுறோம், நீங்கள் பண்ணுங்க. பைரைட்டில் மாலை பார்த்தீங்களா? எதுக்கு தங்க மாலையெல்லாம் வாங்கணும் கண்ணுங்களா? இது போதும். இது பைரைட் மாலை. என்ன, இதுதான் பைரைட்டில் உங்களுக்கு பிரேஸ்லெட். இந்த பைரைட்டில் பிரேஸ்லெட் போட்டிங்கன்னா நல்ல பைரைட்டாக இருந்தால் அச்சில்ல அப்படி இருக்கும் இந்த பைரைட் பிரேஸ்லெட். புரிஞ்சுதா? பைரைட்டு பிரேஸ்லெட். புரிஞ்சுதா? அடுத்தது என்னன்னா உங்களுக்கு கார்னெட்ல கார்னெட் விளக்கு சூப்பரான சூப்பர். இந்த கார்னெட் விளக்கு இதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்புறம் ஜேடு விளக்கு ஆச்சா. அதுக்கப்புறம் கார்னெட்ல மாலை. இந்த கார்னெட் மாலை இல்லாமல் என்கிட்ட வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே யாருமே இருந்துக்க மாட்டோம். நானும் தங்கத்திலே அதை பண்ணி வச்சுக்கேன். தங்க குண்டு மட்டும் வச்சேன். தங்கத்தில் நான் தங்கத்தில் போடல, தங்கத்தில் கட்டிக்கிட்டோம் நம்மளையே. ரொம்ப தங்கம் பிடிக்காது ஆச்சா. அப்புறம் தன வரவுக்கு ப்ராஸ்பர்ட்டி யந்திரா ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு யந்திராலாம் ரொம்ப காஸ்ட்லி இல்லை, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். புரிஞ்சுதா? இந்த இருக்கு ப்ராஸ்பர்ட்டி யந்திரா, இந்த இருக்கு தன யந்திரா. சரிங்களா? அடுத்தது அடுத்தது என்னென்னா எப்பவுமே வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கணும். வாட்டர் பாட்டில் அவங்க காமிச்சிருப்பாங்கல்ல, அதை அடுத்ததில் காட்டுறேன். டூ ஒன் நைன் ஜீரோ நீங்கள் நினச்சதுக்கும் மேலே பணம் வளர்த்துக்கலாம். Triple seven one one two two triple five eight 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 zero eight five two zero seven four one இதெல்லாமும் இருக்குது. இது எல்லாமும் ஒரு செட்டு வச்சுக்கிட்டு இதை அது மேலே அப்படி அடுக்கி வச்சுக்கணும். உங்கள் கோல்ஸ் மேலே அப்படி அடுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா சூப்பர் சூப்பராக வேலை செய்யும். பணம் நிறையாக வரட்டும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுவீங்க அங்கே இருந்துக்கிட்டு அம்மா நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் எனக்கு அது போதும். புரிஞ்சுதா? இல்லை நீங்கள் என்ன பண்ண, ரொம்ப பணம் வந்தோடனே நல்லா வாங்கி வச்சு சாமியை எல்லாரும் இருக்க மாதிரி பணம் வரட்டும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதுவே பெரிய விஷயம். ஓகே கண்ணா, செய்வீங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. இல்லை நான் டூவை எடுத்துட்டேன், சேர்த்து நம்ம எல்லாரும். ஓகே, I love you டா செல்லங்களே. பை டா செல்லம். நான் உங்கள் டூவில் எடுத்துட்டேன் சேர்த்தி. Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.